Story time for kids.
அது ஒரு மழைக்காலம். சின்னு வீட்டு பாடங்களை முடித்துவிட்டு தன் அம்மாவிடம் கேட்டான்.
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது. சாப்பிட ஏதாவது இருந்தா தாமா.
இந்தா சின்னு.
அம்மா, இன்னைக்கும் கஞ்சியா? எனக்கு கஞ்சி வேண்டாம், எனக்கு வேற நல்ல சாப்பாடு தான் வேணும்.
சின்னு, மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுல்ல, அப்பாவுக்கு சரியான வேலை இல்லப்பா. விவசாயத்துலயும் நல்ல விளைச்சல் இல்லப்பா.
அம்மா, மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா நல்ல சாப்பாடே சாப்பிட முடியாதாம்மா?
நம்மள மாதிரி ஏழையா இருக்கிறவங்களுக்கு கஷ்டம்தான்ப்பா.
அம்மா, மழைக்காலத்துக்கு ஏத்த மாதிரி நாம வேற எதனா தொழில் செய்யலாம் இல்லம்மா?
என்ன தொழில் செய்யலாம்ப்பா?
அம்மா, நம்ம தோட்டத்துல விளைஞ்ச வாழைக்காய் இருக்கு, வீட்டுல கடலை மாவு இருக்கு. நம்ம பஜ்ஜி போண்டா கடை போடலாமா? பஜ்ஜி போண்டா இதெல்லாம் சூடா போட்டு விக்கலாமா? மழை நேரத்துக்கு நல்லாவே விற்பனை ஆகுமா? விலையும் கம்மியாவே வச்சு கொடுக்கலாமா? நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்களும் வாங்கணும்ல. அது மட்டும் இல்லம்மா, வெயில் நேரத்துல குளிர்பானம், பழச்சாறு, ஐஸ்கிரீம் இதெல்லாம் கூட விற்கலாமா?
சின்னு, நீ சொன்ன யோசனை நல்ல யோசனை தான். அப்பா கிட்ட கேட்போம்.
சரிம்மா.
என்னங்க?
என்னம்மா?
சின்னு ஒரு யோசனை சொன்னா நாம அதை செய்யலாமா?
அது என்ன யோசனை என்கிட்ட சொன்னாதானம்மா தெரியும்.
மழை நேரத்துல வருமானம் இல்லாம தானே இருக்கும். நாமளே பஜ்ஜி போண்டா கடை ஆரம்பிக்கலாமாங்க? மழை நேரத்துக்கு சூடா சாப்பிட நல்லா இருக்கும்ல.
அட, இது நல்ல யோசனை தாம்மா. நாம நாளைக்கே ஆரம்பிச்சிடலாம்.
மறுநாள் பஜ்ஜி போண்டா கடையை ஆரம்பிப்பதற்கான வேலைகளை சின்னுவும் அவனது அப்பாவும் பார்த்தார்கள். அம்மா சூடான பஜ்ஜி போண்டாக்களை போட்டு கொடுத்தார்.
வாங்கம்மா வாங்க, சூடான பஜ்ஜி போண்டா எல்லாம் இருக்கு, வாங்கம்மா வாங்க.
சின்னுவின் அப்பாவும் அவர்களுக்கு உதவியாக இருந்தார். பஜ்ஜி போண்டாக்களை சின்னுவின் அம்மாவும் அப்பாவும் விற்பனை செய்தனர். விலையும் மலிவாக இருந்ததால் மக்கள் அதனை வாங்கி விரும்பி சாப்பிட்டனர். சின்னுவின் கடை மழைக்காலத்திலும் வெயில் காலத்திலும் உற்சாகமாகவே செயல்பட்டது. சின்னுவின் குடும்பம் நல்ல முன்னேற்றத்தை அடைந்தனர். மழைக்காலம் மாறினாலும் சின்னுவின் கடையில் விற்கும் பொருட்களின் விலை உயரவில்லை.
ஹாய் குட்டீஸ், நாம் எப்பொழுதும் ஒரு இடத்துல விழுந்துட்டோன்னு இருக்கக்கூடாது. அடுத்த அடியை நாம தான் எடுத்து வைக்கணும். மழை காலத்துல வருமானம் இல்லாம இருந்தாங்க. ஆனா சின்னு கொடுத்த யோசனைய செயல்படுத்தினாங்க. இப்ப முன்னேறி வந்துட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்க படிப்புலையும் சரி விளையாட்டுலையும் சரி எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதுல முன்னேறி வாங்க.
Thanks for watching. Like, comment and subscribe.